அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம புகழ்பெற்ற நூல்கள் மற்றும் நூலாசிரியர்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட்டு போல் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பொறுத்த கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நாரை விடுத்தூது யார் எழுதுனானா சத்தி முத்தப்புலவர். அடுத்தது திருக்கடுகம் யார் எழுதுனானா நல்லாதனார். அடுத்தது சீராபுராணம் யாருன்னா உமறு புலவர். அடுத்தது கலிங்கத்து பரணி யாருன்னா ஜெயங்கொண்டார். அப்போ இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நாரை விடுத்தூது சத்திமுத்த புலவர், திருக்கடுகம் நல்லாதனார், சீராபுராணம் உமறு புலவர், கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி. அடுத்த வினா, தொன்னூல் விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தொன்னூல் விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் வீரமாமுனிவர். அடுத்த வினா, தண்ணீர் தண்ணீர் என்னும் நாடக நூலின் ஆசிரியர் யார்? தண்ணீர் தண்ணீர் என்னும் நாடக நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தண்ணீர் என்னும் நாடக நூலின் ஆசிரியர் கோமல் சுவாமிநாதன். அடுத்த வினா, சூளாமணி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சூளாமணி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தோலாமொழி தேவர். சூளாமணி என்னும் நூலின் ஆசிரியர் தோலாமொழி தேவர். அடுத்த வினா, தம்பிக்கு என்ற கடித இலக்கியத்தை அமைத்தவர் யார்? தம்பிக்கு என்ற கடித இலக்கியத்தை அமைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அறிஞர் அண்ணா. தம்பிக்கு என்ற கடித இலக்கியத்தை அமைத்தவர் அறிஞர் அண்ணா. அடுத்த வினா, கந்தர் கலிவெண்பா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கந்தர் கலிவெண்பா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குமரகுருபரர். கந்தர் கலிவெண்பா என்னும் நூலின் ஆசிரியர் குமரகுருபரர். அடுத்த வினா, கண்ணீர் பூக்கள் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் யார்? கண்ணீர் பூக்கள் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மு மேத்தா. கண்ணீர் பூக்கள் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் மு மேத்தா. அடுத்த வினா, இயேசு காவியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இயேசு காவியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கண்ணதாசன். இயேசு காவியம் என்னும் நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். அடுத்த வினா, ராவண காவியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ராவண காவியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி புலவர் குழந்தை. ராவண காவியம் புலவர் குழந்தை. அடுத்த வினா, குறளோவியம் என்ற நூலை இயற்றியவர் யார்? குறளோவியம் என்ற நூலை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கலைஞர் மு கருணாநிதி. குறளோவியம் என்ற நூலை இயற்றியவர் கலைஞர் மு கருணாநிதி.
அடுத்த வினா, புதிய ஆத்திச்சூடியை படைத்தவர் யார்? புதிய ஆத்திச்சூடியை படைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரதியார். புதிய ஆத்திச்சூடியை படைத்தவர் பாரதியார். அடுத்த வினா, என் கதை என்ற சுயசரிதத்தை இயற்றியவர் யார்? என் கதை என்ற சுயசரிதத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். என் கதை என்ற சுயசரிதத்தை இயற்றியவர் நாமக்கல் கவிஞர். அடுத்த வினா, புதிய விடியல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? புதிய விடியல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தாராபாரதி. புதிய விடியல் என்னும் நூலின் ஆசிரியர் தாராபாரதி. அடுத்த வினா, கந்தர் கலிவெண்பா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கந்தர் கலிவெண்பா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குமரகுருபரர். கந்தர் கலிவெண்பா என்னும் நூலின் ஆசிரியர் குமரகுருபரர். அடுத்த வினா, பொதுமை வேட்டல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பொதுமை வேட்டல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திரு we Kalyana Sundaranar. பொதுமை வேட்டல் என்னும் நூலின் ஆசிரியர் திருவி க. அடுத்த வினா, குறிஞ்சித்தேன் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? குறிஞ்சித்தேன் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ராஜம் கிருஷ்ணன். குறிஞ்சித்தேன் என்னும் நூலின் ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன். அடுத்த வினா, தேவாரம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? தேவாரம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மூவரும். சுந்தரர், திருஞான சம்பந்தர், அப்பர் இவங்க மூவரும் சேர்ந்து இயற்றுனது என்னது? தேவாரம். அடுத்த வினா, கடல்புறா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கடல்புறா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சாண்டல்யன். கடல்புறா என்ற நூலின் ஆசிரியர் சாண்டல்யன். பத்தொன்பதாவது வினா, கரித்துண்டு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கரித்துண்டு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மு வரதராசன். கரித்துண்டு என்னும் நூலின் ஆசிரியர் மு வரதராசன். அடுத்த வினா, எதிர்பாராத முத்தம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? எதிர்பாராத முத்தம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாரதிதாசன். எதிர்பாராத முத்தம் என்னும் நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். அடுத்த வினா, வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? வேளாண் வேதம் என குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நாலடியார். வேளாண் வேதம் என குறிக்கப்பெறும் நூல் நாலடியார். அடுத்த வினா, நெடுந்தொகை என போற்றப்படும் நூல் எது? நெடுந்தொகை என போற்றப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அகநானூறு. நெடுந்தொகை என போற்றப்படும் நூல் அகநானூறு. அடுத்த வினா, மூதறிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மூதறிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ராஜாஜி. மூதறிஞர் என்று அழைக்கப்படுபவர் ராஜாஜி. அடுத்த வினா, சென்னா போதார் என்று அழைக்கப்படுபவர் யார்? சென்னா போதார் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவர். சென்னா போதார் என்று அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர். அடுத்த வினா, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். அடுத்த வினா, சொல்லின் செல்வர் என போற்றப்படுபவர் யார்? சொல்லின் செல்வர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் என போற்றப்படுபவர் ராபி சேதுப்பிள்ளை. அடுத்த வினா, உத்தரவேதம் என குறிக்கப்பெறும் நூல் எது? உத்தரவேதம் என குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருக்குறள். உத்தரவேதம் என குறிக்கப்பெறும் நூல் திருக்குறள். அடுத்த வினா, ஐந்தாவது வேதம் என குறிக்கப்பெறும் நூல் எது? ஐந்தாவது வேதம் என குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மகாபாரதம். ஐந்தாவது வேதம் மகாபாரதம். ஒன்பதாவது வினா, சாம வேதம் என குறிக்கப்பெறும் நூல் எது? சாம வேதம் என குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திருவாய்மொழி. சாம வேதம் என குறிக்கப்பெறும் நூல் திருவாய்மொழி. அடுத்த வினா, குடிமக்கள் காப்பியம் என குறிக்கப்பெறும் நூல் எது? குடிமக்கள் காப்பியம் என குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம். குடிமக்கள் காப்பியம் என குறிக்கப்பெறும் நூல் சிலப்பதிகாரம். நண்பர்களே, நீ நம்ம புகழ்பெற்ற நூல்கள் மற்றும் நூலாசிரியர்கள் அப்படி டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு முப்பது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.